ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு ட்ரிப்புக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி தாங்க ரோட் ட்ரிப் தான் கிளம்பியிருக்கோம். ஃபஸ்ட்டு பெட்ரோல் போட்டாச்சு. போட்ட உடனே பார்த்தீங்கன்னா ஒரு எங்கள் வீட்டில் இருந்து த்ரீ ஹவர்ஸ் பிரேக்லாம் எடுத்துகிட்டு போனால் ஒரு three and half to four hours ஆகும்னு வைங்களேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ட்ரிப் தான் கிளம்பியிருக்கோம். எங்கே போகிறோம் அப்படின்னா ஸ்ரீ சோமேஸ்வரர் கோயில், அதாவது மவுண்ட் சோமாவில் இருக்கிற சோமேஸ்வரர் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இது வந்துட்டு அமெரிக்காவின் கைலாச மலைன்னு சுருக்கி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஃபேமஸான கோயிலுங்க. பக்கத்தில் மூணு மணி நேரம் தான் இருக்குது. ஆனால் எங்களுக்கு இது வரைக்கும் தெரியாமல் இருந்துச்சு. ஸோ தெரிஞ்ச உடனே கரு கிளம்பிடலாம் சிவனை பார்க்குறதுக்கு அப்படின்னு தான் கிளம்பிட்டோம். போகிற வழியெல்லாம் ரொம்ப அழகான இயற்கை காட்சிகள், பார்க்கறதுக்கே கண்ணுக்கு குளிர்ச்சியாக மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அதுவும் காலையில் நாங்கள் கிளம்பி போகும்போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, ரெஃப்ரெஷிங்காக இருந்தது, மைண்டுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ நீங்கள் டென்னிசி பக்கம் இல்லாட்டி ஜார்ஜியா பக்கம்லாம் இருந்தீங்க அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் போய் வ போயிட்டு வாங்க, சூப்பராக இருக்கும். ட்ரைவுமே சரி கோயிலுமே சரி ரொம்ப மனசுக்கு அமைதியாக சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த கோயில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பிளான் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கட்டியிருக்காங்கங்க. இது வந்துட்டு வெள்ளைக்காரங்க தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ அதனால் இந்த பார்க்கிங்லேருந்து எல்லாமே பக்காவாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இங்கே வந்துட்டு நீங்கள் காட்டேஜஸுமே இருக்குது, அதுவுமே நீங்கள் ப்ரீ புக்கிங் பண்ணிக்கலாம். நாங்கள் கா காட்டேஜஸ்லாம் புக் பண்ணல, ஏன்னா three hours three and half hours தான் ட்ரைவ் அப்படின்றதுனால காலையில் போயிட்டு ஈவினிங் வந்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானோட தான் கிளம்புனோம். ஸோ நாங்கள் உள்ளே என்ட்ராயிட்டோம். இதுதாங்க அந்த கோயிலோடைய என்ட்ரன்ஸு. நம்ம அந்த மலை ப பகுதியிலேருந்து உள்ள சோமேஸ்வரர் கோயில்னு ரொம்ப அழகாக ரூட்லாம் போட்டிருந்தாங்க. ஜிபிஎஸ் வந்துட்டு அங்கே ஒர்க் ஆகாது. ஸோ அதனால் மேப்பை ஆஃப்லைனில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க, தெளிவாக சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நாங்கள் ஆஃப்லைனில் டவுன்லோட் பண்ணிட்டோம். இதுதாங்க அந்த கோயில். குட்டியான கோயில் தான், ஆனால் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக படிக்கட்டுலாம் வச்சு சூப்பராக இருந்துச்சு. அது மாதிரி உள்ளே என்ட்ரான உடனே கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் அலௌடு இல்லை. ஸோ அதனால் நான் எடுக்கலை. கோயிலுக்கு வெளியே வந்துட்டு உங்களுக்கு நிறைய சாமியும் இருந்தது. ஸோ அதெல்லாம் நான் எடுத்திருக்கேன். கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சிவலிங்கம், சிவலிங்கத்துக்கு ருத்ராபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ருத்ராபிஷேகம் பண்ணுறவங்க மட்டும்தான் உள்ளே இருக்கணும், ஏன்னா கோயில் ரொம்ப சின்ன இடம் அப்படின்றதுனால. அது மட்டும் இல்லாமல் விநாயகர், முருகர் எல்லா சாமியுமே கோயிலுக்குள்ளேயே இருந்தாங்க. ரொம்ப அழகாக மனசுக்கு நிறைவாக திருப்தியாக இருந்தது. ரொம்ப பாசிட்டிவ் வைபாக இருந்துச்சு. வித்தியாசமான அனுபவமாக இருந்தது இந்த மாதிரி மலைக்கு மேலே போய் சாமி கும்பிட்றது. ஸோ நாங்கள் உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு நல்லா சூப்பரான தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வந்தாச்சுங்க. கோயிலுக்கு பக்கத்துலேயே ஃபஸ்ட்டு வந்துட்டு அனுமன் பார்க் தாங்க. அந்த அனுமன் பார்க் பார்த்திங்கன்னா போகிற இடம்லாம் பார்த்திங்கன்னா கரடு முரடாக கல்லும் மண்ணுமாக தான் இருந்துச்சு. ஆனாலும் செருப்பு போடாமல் பசங்களை கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க கூட்டிகிட்டு போயிருந்தேன். நிறைய பேர் செருப்பு போட்டு அங்கே தள்ளி போய் கழட்டிட்டு அதுக்கப்புறம் போய் சாமி கும்பிட போனாங்க. ஆனால் நம்ம சரி குழந்தைங்களுக்கு கொஞ்சம் இப்படி காட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு போனேன். இவ்வளோ சூப்பரான ஒரு பெரிய அனுமன் சிலை இவ்வளோ மலை மேலே இருக்கிறத பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் அமெரிக்காவில் இப்படி மலைக்கு நடுவில் அனுமன் சிலை பார்க்குறதுக்கு ரொம்ப மனசுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. கோயிலை சுற்றி வரும்போது சிவலிங்கத்துக்கு வெளியே வந்த உடனே பார்த்திங்கன்னா பூ வச்சுருந்தாங்க. ஸோ அந்த பூவெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வெளியே வந்தோடனே நாகர், அதுக்கப்புறம் நவகிரகம் நல்லா சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்தீங்கன்னா அப்படியே சிவலிங்க கோயிலுக்கு எதிர்க்க பார்த்தீங்கன்னா பெரிய நந்தி பார்க்குங்க. அதுவுமே பார்த்திங்கன்னா மலைக்கு மேலே தான், இன்னும் ஒரு இன்க்ளைனான ஒரு ஃபீட்டில் தான் இருந்துச்சு. ஸோ வே அங்கே போனீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. நான் அங்கே போய் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். பெரிய நந்தியாக தாங்க இருந்தது. ஸோ அங்கே நல்லா சாமி கும்பிட்டுட்டு திருப்பி கீழே வந்தோடனே பார்த்தீங்கன்னா விசிட்டர் சென்டர் இருந்தது. அங்கேயுமே இங்கே ஒரு குட்டி நந்தி சிவலிங்கம். அது சுற்றி பாருங்களேன், அப்படி ஒரு மலை சூப்பராக இருந்தது. அவ்வளோ இயற்கையான காட்சிகள். ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெதர் சூப்பராக இருந்தது. வெயிலும் இல்லை குளிரும் இல்லை, ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. ஸோ நான் நந்தி பார்க்லேருந்து இந்த கோயிலை எடுத்திருக்கேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மலைக்கு மேலே தனியாக அப்படி சூப்பராக இருந்துச்சுங்க. இங்கே வந்துட்டு கெஃபடேரியாலாம் இருக்குது, ஆனால் எப்படி இருக்கும்னு தெரியல அப்படின்றதுனால நாங்கள் கட்டு சோறு கட்டிட்டு வந்தாச்சு. அங்கே சாப்பிட்றதுக்குமே விசிட்டர் சென்டரில் சூப்பராக டேபிள் சேர்ஸ் வச்சுருந்தாங்கங்க. நம்ம மக்களை பற்றி அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் போல். ஸோ நிறைய பேர் ச கட்டு சோறு கட்டிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, லெமன் ரைஸ் புளியோதரைன்னு சொல்லிட்டு. ஆனால் நான் இன்றைக்கி தக்காளி சாதம், காலிஃப்ளவர் ஃப்ரை, அதுக்கப்புறம் ரைத்தா எடுத்துகிட்டு போயிருந்தேன். நல்லா சாப்பிட்டுட்டு சரி இவ்வளோ தூரம் வந்துட்டோம், கஃபெட்டேரியாவில் போய் ஒரு காஃபி டீயாவது குடிக்கலான்னு போகிற வழியில தான் மரத்துக்கு கீழே இப்படி ஒரு அழகான சிவன் சிலை இருந்தது. அவங்களையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கெஃபடேரியாவுக்கு தாங்க வந்திருக்கோம். என்டர் ஆகும் போதே பார்த்தீங்கன்னா டோர்லேயே நமக்கு மெனு எழுதி போட்டிருந்தாங்க. ஸோ மெனு நமக்கு பிடிச்சிருந்தா உள்ளே போய்க்கலாம், ஆனால் நாங்கள் ஆல்ரெடி சாப்பிட்டுட்டோம் அப்படின்றதுனால காஃபி டீ இருந்தால் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி தாங்க நாங்கள் போயிருந்தோம். ஆனால் பெரியவங்களுக்கு வந்துட்டு ஃபோர்டீன் டாலர்ஸ் சம்திங், அதுக்கப்புறம் சின்னவங்களுக்கு வந்துட்டு டென் டாலர்ஸ் சம்திங் நினைக்கிறேன். ஆனால் எல்லாமே வெள்ளைக்காரங்க தான் நடத்துகிறாங்க அப்படின்றதுனால டேஸ்ட் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. ஆனால் எல்லாமே ஹாட் பேக்கில் தான் வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நிறைய உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இடமும் இருந்தது. சர்வ் பண்ணுறவங்க எல்லாருமே வெள்ளைக்காரங்க தான் சர்வ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ கடைசியில் நாங்கள் வாங்க வந்த டீ காஃபி இப்போதைக்கு ஆரம்பிக்கல, இன்னும் கொஞ்ச நாளில் பெரிய கெஃபடேரியா கட்டி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் அப்படியே சுற்றி பார்த்துட்டு உள்ளே கிஃப்ட் ஷாப்பும் இருந்தது அப்படின்னாங்க. ஆனால் நாங்கள் போன சிவலிங்கம் சிலை எதுவுமே இல்லை அப்படின்றதுனால அதுவும் நாங்கள் வாங்கலை. ஸோ அப்படியே நாங்கள் ரிட்டர்ன் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா இந்த கங்கா பார்க். கங்கா பார்க்குக்கு நீங்கள் கோயிலேருந்து காரில் வந்துட்டு இங்கேருந்து ஒரு மைல் வந்துட்டு ஒரு வாக்கிங் ட்ரையல் மாதிரி இருக்குங்க. இது நீங்கள் உங்கள் ஓன் ரிஸ்கில் தான் போகணுன்னு அங்கேயே எழுதி போட்டிருக்காங்க. ஏன்னா போகிற வழியில் வைல்ட் லைஃபும் இருக்கலாம், பாம்புகளும் இருக்கலாம். ஸோ பார்த்து போங்க அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. போகும்போது ஒன்றும் தெரியல நமக்கு, அவ்வளோ நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ரொம்ப இயற்கை காட்சியோடு அந்த ட்ரெயிலில் நடக்கிறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய நம்ம மக்களும் இருந்தாங்க அப்படின்றதுனால உங்களுக்கு சில பேர் கூட்டமாகவும் இருந்தாங்க அப்படின்றதுனால ஒன்றும் பெருசாக தெரியல. ஸோ அந்த இடத்துக்கு வந்தாச்சு நம்ம. ரொம்ப அழகான ஒரு குட்டி வாட்டர் ஃபாலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. சூப்பரான இடத்துல சிவன் கோயில். அங்கேயே போய் நம்ம மக்கள் விட்டு வைக்கல, வீடு கட்டுறதுக்காக கல் அடுக்கி வச்சுருந்தாங்க. சரி நம்மளும் ஏன் சும்மா இருப்பானே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ரெண்டு கல்லை அடுக்கி வச்சுட்டோம். ஸோ எப்படியும் வீடு கட்டிடலாம் அப்படின்ற ஒரு ஆசையில் நாங்களுமே சிவனுக்கு பக்கத்துலேயே சூப்பராக வீடு கட்டி வச்சாச்சு. நான் மூணு மாடி கட்டினா என் பையன் மூணு மாடி பத்தாதுமா நாலு மாடி கட்டு அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு கல்லையும் வச்சுருந்தான். அதையும் நல்லா சாமி கும்பிட்டுட்டு நல்லபடியாக வீடு கட்டணும்னு வந்தாச்சு. அந்த வாட்டர் ஃபால் கீழே இப்படி ஒரு அழகான சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுற மாதிரி நமக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும் போது யாரால சும்மா இருக்க முடியும் சொல்லுங்கள். சூப்பராக எல்லாருமே அபிஷேகம் பண்ணிவிட்டு நல்லா சாமியை கும்பிட்டுட்டு அந்த தண்ணி பார்த்திங்கன்னா அவ்வளோ சில்லுன்னு இருந்துச்சு. செம்ம சில்லுன்னு. நம்ம ஃப்ரிட்ஜில் இருந்து வாட்டர் எடுத்து குடித்தா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு சில்லுன்னு இருந்தது. ஆனாலும் நின்று சாமி கும்பிட்டுட்டு சூப்பராக அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு அந்த தண்ணிலையும் கொஞ்ச நேரம் பசங்க நல்லா விளையாடினாங்க. ஏன்னா அந்த ஆழம்லாம் இல்லை அப்படின்றதுனால நமக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது குழந்தைங்கள விளையாட விடுறதுக்குமே. அந்த தண்ணியில் நல்லா பசங்களும் நானும் செம்மையாக ஆட்டம் போட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி ரிட்டர்ன் ஆகும்போது தாங்க அந்த வாக்கிங் ட்ரெயிலோட கஷ்டமே தெரிஞ்சுது. ஸோ போகிறவங்க கண்டிப்பாக ஒரு தண்ணி பாட்டில் எடுத்துக்கோங்க, ஒரு ஹைக்கிங் ஸ்டிக்கும் எடுத்துக்கோங்க. அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு ஏறுறதுக்கு. ஸோ நாங்கள் நல்லா சாமி கும்பிட்டுட்டு திருப்பியும் ரிட்டர்ன் ஆயாச்சுங்க. திருப்பியும் ஒரு த்ரீ ஹவர்ஸ் டிரைவில் வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. இப்படி ஒரு அற்புதமான ஒரு வியூவில் சூப்பரான சிவன் கோயிலை சாமி கும்பிட்டுட்டு இந்த மாதிரி ஒரு வியூவில் கொடுத்ததுக்கு ரொம்ப திருப்தியான தரிசனமாக இருந்துச்சு. இந்த கோயிலோடைய டைமிங் பார்த்தீங்கன்னா மத்தியானம் ஒன்றரை மணி வரைக்கும் தான் ஓப்பன். அதுக்கப்புறம் மூணு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் தான் அவங்க ஓப்பன். ஸோ டைமிங்கெல்லாம் பார்த்துட்டு காட்டேஜ்லாம் புக் பண்ணிட்டு போகணுன்னா ஃபஸ்ட்டே ப்ரீ புக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.